ஹாய் my families, எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நைட் டின்னருக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு குருமா தாங்க செய்ய போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே தாராளமாக தொட்டுக்கலாம். அது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு அரை கிலோவுக்கு கம்மியாக கொஞ்சமாக ஒரு நானூறு கிராம் அளவுக்கு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து அரைச்சி வச்சுருக்கேன். சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன், சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கிராம்பு ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு, ரெண்டே ரெண்டு துண்டு பட்டை, கொஞ்சமாக வர கொத்தமல்லி, ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு பொட்டுக்கடலை, ரெண்டே ரெண்டு பெரிய வெங்காயம். இந்த குழம்புக்கு தக்காளி தேவையில்லை. ஃபஸ்ட்டு நம்ம வந்து உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கை ரெண்டாக கட் பண்ணி ஒரு குக்கரில் தண்ணி விட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக உப்பு சேர்த்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். இது வேகட்டும். அதுக்குள்ளே நாம் வந்து மசாலா அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மசாலா தேங்காவெல்லாம் நம்ம ஒட்டுக்கா போட்டு அரைக்க போகிறோம். இன்றைக்கி சில வந்து மசாலாவாக வறுக்க போகிறது கிடையாது. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். உருளைக்கிழங்கு வேகிறதுக்குள்ளே இந்த வேலையை டக்குன்னு நாம் முடிச்சிடலாம். மசாலா அரைச்சாச்சுங்க. இப்போ குழம்புக்கு தேவையான வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து வச்சுட்டேன். மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ வாங்க ஒரு கடாயை வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுமே மராட்டி மொக்கும் பிரியாணி இலையும் சேர்த்துருக்கேன். அது நல்லா வாசம் வர வரைக்கும் லைட்டாக பொரியட்டும். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துருக்கேன். இப்போது வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வந்து வதக்கிக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. இப்போ அதுக்குள்ளே குக்கர் வந்து மூணு விசில் வந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மறுபடியும் இங்கே வேலையை பார்க்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துருக்கேன். கறி மசாலா தூள் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் டேபிள் ஸ்பூன் தான் வந்து கறி மசாலா தூள் சேர்த்துருக்கேன். அப்புறம் குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துருக்கேன். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். என்கிட்ட பச்சை மிளகாய் இல்லைங்கிறதுனால நான் சேர்த்துக்கல. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதுமே நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் வந்து நம்ம செக் பண்ணிக்கணும். உப்பு காரம் குறைவாக இருந்தால் நம்ம சேர்த்துக்கலாம்.
இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வந்து கொஞ்சம் கேப் இருக்கிற மாதிரி மூடி வைங்க, இல்லைன்னா எல்லாமே பொங்கி வந்து கீழே வந்துடும். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துச்சுங்களா, அதை வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இது இப்போ தோலை உரித்து மசிச்சு வச்சுக்கலாம். ரொம்ப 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 வந்து குட்டி குட்டியாக மசிக்கக்கூடாது, கொஞ்சம் பெருசு பெருசாக நம்ம வந்து உடச்சி போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் குழம்புல நம்ம சாப்பிடும்போது குழம்போடு சேர்த்து வர்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப மசிட்டோம்னா குழம்போடு சேர்ந்து கரைஞ்சிரும். இப்போ மூடி திறந்து ஒரு தடவை நல்லா வந்து குழம்பு வந்து கலந்து விட்டுறலாம். ஒரு பத்து நிமிஷம் விட்டு கழித்து திறந்து பார்த்தோம்னா சூப்பரான கிரேவி ரெடி. இன்னொரு டைம் நல்லா கலந்து விட்டு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். இப்போது உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா ஒரு டைம் கலந்து விட்டுடலாம். உருளைக்கிழங்கு சேர்த்துட்டு ரொம்ப கலக்கக்கூடாதுங்க, சும்மா மேலோடு கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு விட்டுட்டு லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி இறக்கணும்னா சூப்பரான கிரேவி ரெடிங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க முக்கியமாக, ஏன்னா நைட்டு வந்து நம்ம சா உருளைக்கிழங்கு சாப்பிடும்போது வாயு அதிகமாக இருக்கும். அதனால் வந்து நான் பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் கருவேப்பிலை சேர்த்து நம்ம இறக்கிடலாம் குழம்பு. சூடான இட்லிக்கு சூப்பரான உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.